ஐந்தின் சிறப்புகளால் ஆன விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில். சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வரும் விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தாலும் முக்தி நிச்சயம். இந்த கோவிலுக்கு விருத்தகாசி என்ற பெயரும் உண்டு. காசியை போன்று இத்தல தீர்த்தமான மணிமுக்தா நதியும் புண்ணிய நதியாகும். மணிமுக்தா நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்குமாம். அதனால் விருத்தகாசி என்ற பெயர் உண்டாயிற்று என்று வரலாறுகள் தெரிவிக்கின்றன. மேலும் மணிமுக்தா நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறிவிடும் என்பது ஐதீகம். இத்தலத்து ஈசனான திருமுதுகுன்ற பெருமானை பாட மறுத்துச் சென்ற சுந்தரரை இறைவன் தடுத்து ஆட்கொண்டு தன்னை பாட வைத்து பன்னிரண்டாயிரம் பொன் கொடுத்தார். அதனை சுந்தரரால் எடுத்துச் செல்லும் போது களவு போய்விடும் என்பதால் மணிமுக்தா நதியில் அவற்றை போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்துக்கொள் என்று ஈசன் அருள் கொடுத்ததாக தல வரலாற்றுச் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், அம்பாள் விசேஷம், வசந்த உற்சவம், ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா தரிசனம், கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், சிவராத்திரி ஆகிய விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ தினங்களில் பக்தர்கள் அதிக அளவில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்வார்கள். காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் இங்கு எல்லாமே ஐந்து ஐந்தாக உள்ளது. விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர் என பஞ்ச மூர்த்திகள். விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாசலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி என ஐந்து இறைவனின் திருநாமங்கள். ஆழத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லப கணபதி என ஐந்து விநாயகர். உரோசம முனிவர், விபச்சித்து முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்த்தினி என ஐந்து பேர் இறைவனை தரிசனம் கண்டவர்கள். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் கண்டராதித்தன் கோபுரம் என ஐந்து கோபுரங்கள். தேரோடும் திருச்சுற்று, கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, அறுபத்தி மூவர் திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்று என ஐந்து பிரகாரங்கள். இந்திரநந்தி, வேதநந்தி, ஆத்மநந்தி, மால்விடை நந்தி, தர்மநந்தி என ஐந்தும் ஐந்து நந்திகள். மணிமுக்தாறு தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குபேர தீர்த்தம், நித்யானந்த கூபம் ஆகிய ஐந்து தீர்த்தங்கள் உள்ளன. இப்படி பல சிறப்புகளை உடைய விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் தினந்தோறும் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். கடலூர் மாவட்ட சுற்றுலா தலங்களில் இந்த கோவிலும் ஒன்றாகும். அதனால் சுற்றுலா செல்ல ஆசைப்படுபவர்களும் ஆன்மீக பயணம் மேற்கொள்பவர்களும் இந்த கோவிலுக்கு ஒரு விசிட் அடிக்கலாமே.
सम्पदे शिरोजटालमस्तु नः।